பாம்பேலே டாப் கிளாஸ் மார்க்கெட் எதுன்னு கேட்டா மஸ்ஜித் பந்தருன்றாங்க. பந்தரை உள்ள போய் பார்க்கலான்னு உள்ள போனா அட்டா பிராண்டுல எல்லா டப்பாங்கும் முறுக்கா இருக்கும் போல இருக்கே, சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அப்படியே தேட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மார்க்கெட்ல எல்லா டப்பாங்கும் வேற லெவல்ல இருக்கு. என்னன்னு எட்டி பார்த்தா இம்போர்ட்டடு நட்ஸ். என்ன தலைவரேன்னு கேட்டா முறுக்காயிடுவீங்க தலைவரே அப்படின்னாரு. தலைவரே ஒன்னு சாப்பிட்டா முறுக்காயிடுவீங்க, நாலு சாப்பிட்டா யானை பலம் வரும் தலைவரேன்னாரு. நான் என்ன தலைவரே யானையாய் முட்டவா போறேன், வாங்க தலைவரே வந்த பொழப்ப பார்க்கலான்னு இந்த சைடு போனா 1500 ரூபாய்க்கு செல்சி பூட்ஸா, அதுவும் லெதர்லையா, சென்னையிலே 3000 ரூபா ஆச்சா அப்படின்னு இந்த சைடு பார்த்தா தலைவர் 150க்கு கப்புள்ஸ் வாட்ச் வாங்குறாப்ல. நீங்க வாங்குங்க தலைவரே கப்புள்ஸ் வாட்ச் 150க்கு வேற லெவல்ல இருக்கு, வாங்க தலைவரே சாப்பிட போலான்னா நான் ஆயிட்டேங்க வெஜிடேரியனா, இனிமேட்டு சாப்பிட மாட்டேன் சிக்கன் மட்டன்னாரு. ஓகே ரைட்டு நான் சாப்பிடுவேனே, அதுவும் வேற லெவல்ல இருக்கே சவர்மா பாம்பேலன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு எகிரி குச்சி இந்த சைடு போனோன்னே 2 பரோட்டா 2 தோசை தலைவரும் எனக்கும் வேற லெவல்ல இருந்தது. சாப்பிட்டு முடிச்சோன்னே தாராபி பாய்ஸ், என்ன தலைவரே காத்து இந்த சைடு அடிக்குது அப்படின்னாங்க. இல்ல தலைவரே இங்க ஒரு இன்சூரன்ஸ் போடுற வேலை வந்தேன், அந்த இன்சூரன்ஸ் போடுற வேலையை முடிச்சுட்டு நான் காலி ஆயிடுவேன் தலைவரேன்னு கொஞ்ச நேரம் அப்படியே ஊரல போட்டு, தாராபி எங்க ஏரியா தலைவரே, எங்க ஏரியால இருந்தா நீங்க எங்க பேரை மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு. ஓகே தலைவரே உங்க பேரை மட்டும் சொல்றேன் தலைவரேன்னு டப்பாங்கு டப்பாங்கன்னு காலி ஆயிட்டேன்.